சார், கரூர்ல தமிழக வெற்றி கழகத்துடைய மூன்றாவது தேர்தல் பிரச்சாரம், அந்த கூட்ட நெரிசல்ல வேலுச்சாமிபுரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் மூச்சு திணறல்ல இறந்ததாக ஒரு செய்தி நம்ம கேட்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக உள்ளது. தமிழக வெற்றி கழகம் டிஎம்கே குற்றம் சாட்டுறாங்க, டிஎம்கே வந்து தமிழக வெற்றி வெற்றி கழகத்தை குற்றம் சாட்டுறாங்க. ஸோ உண்மையாகவே அங்க என்ன என்ன நடந்தது சார்?
இல்லை, முதல்ல வந்து இவ்வளவு பெரிய சோகம் நடந்தது என்பதுக்காக எல்லோரும் வருத்தப்படுவது மட்டுமில்லை, நாடே வந்து பெரிய அளவுக்கு ஈடுபட்டு, அதாவது மத்திய அரசியலிருந்து பிரதமரே வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு அங்கிருந்து இங்கேயும் கூட முதலமைச்சர் நேரடியாக இரவே போய் வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு, துணை முதல்வர் வந்து துபாயிலேருந்து வந்து போகிற அளவுக்கு, இப்படியெல்லாம் வந்து அதனால் அந்த இது மாதிரி நடந்திருக்கவே கூடாது என்பது தான் எல்லோருடைய கருத்தும் விருப்பமும்.
ம்
அதனால் அதில் போய் வந்து பின்னணி என்னன்னு தேடுறதுக்காகத்தான் நீதிமன்றம் போயிருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இங்கே உள்ள காவல்துறை சம்பந்தமான எல்லா விசாரணையும் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே சிபிஐ விசாரணை கோருவது என்பதும் கூட நீதிமன்றத்துக்கு. அதனால் விசாரணை என்பது நடக்கும், அதில் தான் அந்த தகவல்கள் வரும். ஏன்னா இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சாட்டுவது என்பதில் வந்து மாறி மாறி பேசுவதனால பலன் கிடையாது. அது முக்கியம் இல்லை. இதனுடைய தாக்கம் என்ன மக்கள் மத்தியில், அரசியல் ரீதியான தாக்கம் என்ன, இது போன்ற விவாதங்கள் தான் பண்ணணும்.
ம்
அதுதான் ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வந்து முதல் ரெண்டு நாள் அப்படித்தான் பின்னணியை பற்றியும் அது நடந்த நிகழ்வு ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை பற்றியும் தான் வரும். அப்படி வந்ததையும் கூட நீங்கள் அப்படி பேசியதே தப்பு என்பது போல, கருத்துரிமையே இல்லை என்பது போல வந்து மறுக்கப்படுவதோ கைது செய்யப்படுவதோ என்பதெல்லாம் கூட நிறைய நடக்கும். இருபத்தேழு பேர் கைது செய்யப்படுவது, அதுக்கப்புறம் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்படுவது எல்லாம்.
ம்
எடப்பாடி கூட எதிர்கட்சி தலைவர் அதை கடுமையாக கண்டிக்கிறார். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஆரம்பத்தில் அவரும் செய்யலை அப்படி
ம்
கடுமையாக கண்டித்து அரசாங்கத்தின் மீது என்று சொல்லலை. அவரும் கூட வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாகி இருந்தாரா அல்லது வந்து விஜய் போட்டியாக வர்றாருங்கிறதுனால நம்ம ஆதரித்து பேசிடக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா, அதுக்கு பிறகு மறுநாள் அவரே வந்து அங்கீகரித்து ஆதரித்து என்னங்க தப்பு நடந்துச்சுங்க மாதிரி சொன்னார். அதாவது தாமதமாய் வருவது என்ற கேள்வியெல்லாம் அங்கே கேட்கக்கூடாது. தாமதமாய் வருவது என்பது ஒரு விஷயம் நடக்கத்தான் செய்யும். பிரச்சனை என்னன்னா தாமதப்படுத்தி வேணும்னு வந்தாங்க என்பது போலத்தான் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கைகள் போட்டிருக்காங்க.
ம் போட்டிருக்காங்க. எஸ்.
தாமதமாய் வருவது என்பதற்காக வந்து நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாமே சோகங்களுக்கு எல்லாமே வந்து காரணங்கள் ஆக்குவதா அந்த தாமதமாக வந்த தலைவரை என்றதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்கு. இதுவரை எஃப்ஐஆர் அப்படி வந்ததில்லை. ஏன்னு கேட்டால் தாமதமாக வருவது என்பது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்க்குறோம் நாங்கள்லாம்.
ம் ம்
எங்கள் வயதுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி எல்லாம் சவுத்தில் கிராமம் கிராமமாக வருவார். மாலை நாலு மணிக்கு வர்றோம்னு சொன்ன கிராமத்துக்கு நாலு மணிக்கு போக முடியாது. ஒவ்வொரு ஊர்லேயா பிடிச்சிக்குவாங்க தொண்டர்கள், ஆர்வமுள்ள மக்கள். அப்படியே தாமதமாய் தாமதமாய் இரவு ரெண்டு அதிகாலை நாலு மணிக்கெல்லாம் வந்து கிருஷ்ணசாமி வந்திருக்காரு. நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன்.
மக்களும் காத்துட்டு இருப்பாங்க.
காத்துக்கிட்டு இருப்பாங்க, பாடல்கள் போட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க மக்கள்.
<laughs>
அப்ப இது வந்து மக்களுக்கும் தலைவருக்கும் உள்ள உறவுல தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இந்த குறிப்பிட்ட புதிய கட்சியுடன் விஜய் வருவதை மட்டும் நாம குற்றம் சாட்டுவது எப்படி பொருந்தும் என்பதுதான் புரியாத புதிர் அது. அதனால இத்தனை விஷயங்கள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் வந்து அந்த முதல்ல அவங்க கேட்ட இடம் என்பதுல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடி இருக்கக்கூடிய இடம். நாங்கள் பொறியாளர்கிட்ட வந்து மே வரைபடம் போட்டு அதை அளவிட சொல்லி அளவிடற்கான அளவிட்ட சான்றிதழையும் சேர்த்து வச்சு அனுமதி கேட்டோம் சொல்றாங்க இந்த தவெக பக்கம். இப்போ அந்த இடத்துல என்னன்னா ஒரு அஞ்சு வழிச்சாலையா அதையும் சொல்றாங்க.
ம்
அப்போ அஞ்சு வழிச்சாலைன்னா மக்கள் வந்து தெரித்து ஓடும் பொழுது பல்வேறு வழி இருக்கும், இங்கே அப்படி இல்லை அப்படிங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்கணும். என்னன்னா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் அவங்க வந்து இதுமாரி ஒரு தப்பு நடந்திருக்கா, ஒரு சரியாக நடக்கலையா, உளவுத்துறையை பொறுத்தவரை வந்து சரியா சொல்லலையா என்ன என்ற விஷயங்களும் கூட பார்க்கணும். முதலமைச்சர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. அதுல ரொம்ப தெளிவா வந்து எந்த தலைவனும் தன் தொண்டர்கள் சாகணும்னு நினைக்க மாட்டான் என்று சொல்றாரு. அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பெருந்தன்மையான அணுகுமுறையா இருக்கு.
ஒரு பதிவாக இருக்குது. ம்
முதலமைச்சருடைய இந்த அணுகுமுறை பெருந்தன்மையுடைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அதாவது விஜய் குற்றம் சாட்டல, அவர் பெருந்தன்மையா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் அப்போ இரவு போனது என்பது போய் போனது என்பது கூட ஓரளவு, அதாவது தற்காப்பு மனோபாவத்திற்கு இவ்வளவு நடந்துருச்சே, இவ்வளவு மரணங்கள் சம்பவிச்சிருச்சே என்பதனால தற்காப்பு என்ற நிலைப்பாடு முதலமைச்சர் எடுத்திருந்தாலும் ஒரு அரசாங்கம் அப்படி எடுப்பது தப்பு கிடையாது. தற்காப்பு தான் எடுத்திருக்காரு.
ம்
அவருடைய நிலைப்பாடு வந்து இதில் வந்து போய் தாக்குவது அரசியல் பண்ணுவது என்பது வேண்டாம், ஒரு தற்காப்பாக இது மாரி இவ்வளவு மரணங்கள் நடந்திருக்க எல்லோரும் பொறுப்பு வந்து அரசாங்கம் தானே சொல்லுவாங்க, காவல்துறை தானே சொல்லுவாங்க, காவல்துறைக்கு நாம தானே அமைச்சராக இருக்கிறோம், அதனால எல்லாமே குற்றம் நம்ம மீது தானே வந்து விழும். இது விவாதமாகும் பொழுது நீதிமன்றத்துக்கு வேற போயிருக்கேன், நீதிமன்றம் கேட்பாங்களே, இப்படி பல்வேறு விஷயங்களை உணர்ந்து தான் அவர் வந்து அவர் சொன்ன வார்த்தைகளுக்கான உண்மை அர்த்தங்கள் வந்து புரிய முடியுது.
ஏன் முதலமைச்சர் போகலன்னு கேள்வி கேட்பாங்கல்ல.
அவர் வந்து உணர்ந்து தான் சொல்லியிருக்கிறாரு, உணர்ந்து தான் எழுதியிருக்கிறார். இப்போ ஏன்னா அவசியம் கிடையாது. அவர் வந்து எதிர்த்தரப்பில் உள்ள விஜய் கை செய்வார்களா அப்படிலாம் எல்லா ஊடகங்கள்லையும் போட்டுட்டு இருக்கும் பொழுது எந்த தலைவனும் அப்படிலாம் விரும்ப மாட்டாங்கன்னு சொல்வது வந்து ரொம்ப பெரிய பெருந்தன்மையானது. அதனால இதில் வந்து இதனுடைய அரசியல் தாக்கங்கள் வந்து தேர்தல் நேரம் என்பதனால, இதுவும் தேர்தல் பரப்புரை என்பதனால ஆளுங்கட்சிக்கு எப்படி வந்து குற்றம் சாட்டுவதனால், அந்த பேரணியாக வந்தவரை குற்றம் சாட்டுவதனால் எந்த அளவுக்கு பலன் என்பதுதான் வந்து பார்க்கணும். ஆளுங்கட்சிக்கு பலன் இல்லை. நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க என்றால் ஆளுங்கட்சிக்கு அது வந்து பலன் இல்லை. மாறா வந்து ஆள்வோரை ஆட்சியாளர்களை பொறுப்பு நீங்கள் தானே, எது நடந்தாலும் எல்லாமே நீங்கள் அனுமதி கொடுத்த பிறகுதான் நடக்கு, நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க, எந்த அளவுக்கு முன்கூட்டி உணரலை என்ற விஷயங்களெல்லாம் கூட என்ன மாப் சைக்காலஜியை பற்றி பயிற்சியே கொடுக்குறோம் கொடுக்குறாங்க ஐபிஎஸ்ல. என்ன அண்ணாமலை வேற வெளியே சொல்லிட்டார்.
ம்.
அவர் சொல்லித்தான் ஓஹோ இப்படி கொடுக்காங்கன்னு நமக்கெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அதெல்லாம் செய்யலை? அப்போ உளவுத்துறையும் அப்போ காவல்துறையும் எந்த அளவுக்கு வந்து சரியாக நடந்து கொண்டது என்பதை பற்றி அவங்க டிபார்ட்மெண்ட்டில் என்கொயரி கண்டிப்பாக போகும், அவங்க விசாரணை பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கூட மக்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ம், ம்.
இவ்வளவு பெருந்தன்மையுடன் பேசும் முதலமைச்சர் அதையும் சொல்லணும். இது தவிர கட்சிக்குள்ளேயும் அதே மாதிரி வந்து பார்க்கணுமோன்னு தோணுது.
ம்.
அவங்களுடைய குற்றச்சாட்டெல்லாம் எதிர்த்தரப்பிலிருந்து கட்சி மீதானதானே வருது, திமுக கட்சி மேலே. அப்போது இதே மாதிரி திருச்சியில் நடந்துச்சு, கே என் நேரு மேலே அப்படி எதுவும் வரல,
ம்.
அவர் அப்படி அணுகல்னதாகவும் இல்லை. அப்போ இங்கே மட்டும் ஏன் வருது? இதையும் கூட நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டியது.
ம். ம்.
இப்படி பல்வேறு விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்ன நாம் வந்து பல விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். தவிர இதனுடைய அரசியல் தாக்கம் என்ன, நாடு பூரா தமிழ்நாடெங்கும் சாதாரண மக்கள் எப்படி பார்க்குறாங்க, சாதாரண மக்கள் வந்து இதை கடைசியாக வந்து நடிகர் ரசிகர் என்று பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் குற்றம் சாட்டக்கூடிய காணொளிகள் தான் அப்படி வந்து சொல்கிறாங்க. அப்போ ஏன் இவங்கெல்லாம் திட்டமிட்டு சொல்கிறாங்க என்பது போல போயிடும். ஏன்னா எல்லோருமே வந்து அரசாங்கம் பொறுப்பு இல்லைங்க, காவல்துறை பொறுப்பு இல்லைங்க, இப்படி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவ்வளவு மரண அளவுக்கு ஏன் விட்டீங்க என்ற அளவுக்கு அது வந்து கவனிக்கத்தக்க விஷயம். அதனால் ஆட்சியாளர்கள் கவனிக்க வேண்டிய வேலையே என்னன்னு சொன்னால், க கருத்துக்களை வெளியே சொல்கிறவங்க, தர்க்க ரீதியாக சொல்கிறவங்க, ஆவணங்களை காட்டி நியாயங்கள் பேச வர்றவங்க, இவங்களுடைய கருத்துரிமையெல்லாம் வந்து மறுக்கிற மாதிரி கைது செய்வதும் வழக்கு போடுவதும் என்பது தீர்க்காது, தீர்ப்பாது. தவிர எஃப்ஐஆர்ல முதற்கொண்டு அவர் மேலேயே குற்றம் சொல்லுவது, இது வந்து எல்லோரும் வேங்க வேலை உதாரணம் காட்டி பார்ப்பாங்க. யார் வந்து புகார் சொன்னாங்களோ, யார் அதனால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலேயே குற்றம் சொல்லித்தான் காவல்துறை சொல்லிச்சு. இதுவரை அந்த விஷயமும் புரியலை.
நீங்க தான் மலத்தை கலந்தீங்க.
ஆமாம், அது மாதிரி வந்து இதுலேயும் வந்து பிளேம் அப்படிங்கிறது வந்து குற்றம் சாட்டப்படுவது என்பது வந்து அவர் மேலேயே தவெக விஜய் மேலேயே சொல்வது என்பது வந்து சால பொருத்தமானது அல்ல. யாரும் அப்படி அதை இணங்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு கருத்தை சொல்றீங்கன்னு சொன்னால் மக்கள் இணங்கணும். இப்பொழுது வந்து ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நல்ல நிலைப்பாடு, இனிமேல் வந்து இப்படி நடக்கக்கூடாது, அதற்காகத்தான் அருணா ஜெகதீசன் வந்து போட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையம்.
அது வந்த உடனே இனிமேல் இப்படி நடக்க விடாமல் தடுப்பதற்கு என்ன வழி, வந்து இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படிங்கிறான், தடுப்பதற்கு என்ன வழி என்பதைத்தான் முதலமைச்சர் சொல்றார்.
ம்
அதை அன்னைக்கே அவர் உணர்ந்ததுனால தான் அருணா ஜெகதீசனை போட்டார்.
ம்
அருணா ஜெகதீசன் உடனே எல்லோருமே வந்து தூத்துக்குடியை பார்க்குறாங்க.
துப்பாக்கி.
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு என்ன பின்னணி, யார் யாரு இந்த குற்றம் சாட்டி அருணா ஜெகதீசன் கொடுத்தது தான் தூத்துக்குடி. அந்த மாவட்ட ஆட்சித் தலைவரையும் அப்போ இருந்த மாவட்ட கண் காவல்துறை கண்காணிப்பாளரையும் அங்கே உள்ள காவல்துறை பொறுப்பாளர்களையும், அது வந்து ஒரு தனியார் கம்பெனி அவங்க கையாண்டாங்க, அவங்களுக்கு சாதகமாக போயிட்டாங்கன்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு. அப்போ அப்படி வரும்பொழுது அங்கும் கூட என்னன்னு சொன்னால் அவர்களையெல்லாம் கொண்டு வந்து அந்த கலெக்டரையும் அந்த எஸ்பியும் அங்கே கொண்டு வந்து போட்டதே அங்கே உள்ள மாவட்ட அமைச்சர் என்று சொல்லி அதிமுக அமைச்சர் கடம்பூர் ராஜு மேலேயும் வந்துச்சு.
ம்
அப்போ இங்கேயும் அதே மாதிரி தானே வரும்.
ம் ம்
இங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் வந்து மீறி போவாங்களாம், உளவுத்துறை அதிகாரிகளும் வந்து அங்கே உள்ள அரசியல் அதிகாரத்தை மீறி போவாங்க. யாரோன்னு இல்லை, பிரபலமாக இது மாதிரி எதையும் செய்ய சாதிக்க வல்லவர் என்று சொல்லக்கூடியவர் தான் வந்து அங்கே வந்து மாவட்ட செயலாளராகவும் கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கார். ஸ்பாட்டுக்கும் உடனே போய் செய்கிறார். அப்போ அவர் செய்வதெல்லாம் நல்லது செய்வது நல்லதாக போகுமா அல்லதாக போகுமா என்பது கூட ஆய்வு பண்ணணும். அப்போ கழகத்துக்கு உள்ளுக்கும் அதே மாதிரி ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி பண்ணணும் போல இருக்கு. அது கூட வந்து கழகத் தலைவர் சிந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ கழகத் தலைவருக்கு நிறைய விஷயங்களை வந்து சிந்தித்து செயல்பட சொல்லி இந்த மா நீதிமன்றம் என்ன கொடுக்க போகுது, தீர்ப்பு என்பதை ஒட்டி அதை ஒட்டி விசாரணை, என்ன விசாரணை ஆணையம் போடும், அந்த விசாரணை செய்து இதை கொடுக்க போகுது என்ற அளவுக்கு வரும்பொழுதுதான் நாம் வந்து ஒரு அதிகாரபூர்வமான பின்னணி தகவல்களை பற்றி விவாதிக்க முடியும். அதுவரை இதெல்லாம் வந்து பரிசீலனையில் அரசு எடுத்து என்ன சரி செய்வது.
ம்
ஆனால் அது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா இது வந்து விளைவு என்று வரும்பொழுது அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் நியாயமோ அநியாயமோ மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லா இடமும் கேட்குறோம். அதனால இந்த நிகழ்வுகளில் வந்து விளைவு, அதாவது இன்றைக்கு வந்து நேரடியாக விஜய் சொல்ற பாணியில் திமுகவா தாவேக்காவாம்பார, அது மாதிரி நம்ம திமுகவா தாவேக்கான்னு சொல்லி போட்டு தமிழ்நாட்டில் அரசியல் சூழல் வளர்ந்துருச்சுன்னு இன்னும் நாம் வந்து சொல்ல முடியல. திமுகவா அதிமுகவா என்பதாகத்தான் அரசியல் சூழல் இருக்குது என்பதுதான் நாமும் வந்து புரியிறோம். ஆனால் தவெக வந்து திமுக எதிர்ப்புல வந்து அணி சேர்க்கிறது, வலு சேர்க்கிறது என்பதாக தாவேக்காவினுடைய பயணங்கள் நமக்கு புரியுது. இப்போ தாவேக்காவை விட திமுக ஆட்சியாளர்கள் மீது தான் குற்றம் என்பது போல, இப்போ பொறுப்பு என்பது போல கருத்துக்கள் தமிழ்நாடு மக்கள் மத்தியில், அப்பாவி மக்கள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியில், யார் வாக்களிக்க வேண்டுமோ அந்த மக்கள் மத்தியில் போயிருக்கு என்பது, எளிய மக்கள் மத்தியில் போயிருக்கு என்பது நிச்சயமாக என்ன தாவேக்காவுக்கும் விஜய்க்கும் வெற்றியே தவிர என்ன அங்கு வந்து ஆட்சியில் அமர்ந்திருப்பவர்களுடைய வெற்றி அல்ல இது. அப்போ அரசியல் ரீதியாக இப்போ உடனடியாக சில பேரை கைது பண்ணலாம், எஃப்ஐஆர் போட்டுடலாம், காவல்துறை மூலமாக நீங்கள் குற்றம் பத்திரிகையை அவங்க மேலே வச்சிடலாம். ஆனால் அரசியலில் என்ன ஆகும்னு சொன்னால் இது வந்து திமுகவுக்கு என்ன சாதகம் இல்லாமலும் விஜய் தாவேக்காவுக்கு சாதகமாகவும் தான் அரசியல் விளைவுகள் போகுது. இதை தமிழ்நாடு எங்கும் வந்து சரியா ஆய்வு செய்கிறாங்களா, ஸ்டடி பண்றாங்களா தெரியல. என்னன்னா உளவுத்துறை வந்து அரசாங்கத்துக்கு சரியா சொல்லுதான்னு நமக்கு புரியலை. உளவுத்துறையை பொறுத்தவரை தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நேற்று இல்லை, அதிமுக ஆட்சியிலையும் சரி, இதற்கு முன்னால பத்தாண்டு அதிமுக ஆட்சி நடந்தது, அப்பவுமே என்ன சொன்னாங்கன்னா, ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் சரி அப்புறமும் சரி, மாவட்ட உளவுத்துறை அதிகாரிகள் என்ன செய்வாங்களாம், மாவட்ட செயலாளர் என்று கட்சியில் இருப்பவர், ஆளுங்கட்சியில் இருப்பவர், மாவட்ட அமைச்சர் என்று ஆளுங்கட்சியில் இருப்பவர், அவருடைய உதவிகள் பெற்றுக்கிட்டு அவர்களுக்கு இசைவாகத்தான் செய்தி கொடுப்பாங்களாம் தமிழ்நாட்டில் உளவுத்துறையை. அதனாலதான் கலைஞர் சொன்னாரு, காவல்துறையினுடைய நுரையீரல் கெட்டு விட்டதுன்னு சொன்னார். என்ன அதனால இவர்களுக்கு செய்தி சரியா வருதான்னு தெரியல. இங்கும் கூட என்ன இந்த மாவட்டத்தினுடைய அரசியல் அதிகாரம் என்பது வந்து நமக்கு தெரியும். மாவட்ட செயலாளராகவும் இருந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு கோயம்புத்தூர் வர போய் என்ன செல்வாக்கு செலுத்தி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவராகவும் தொடர்ந்து வழக்குகளையும் சந்தித்து கொண்டிருப்பவராகவும் என்ன இருக்கக்கூடிய ஒரு மாஜி அமைச்சர் என்பது தெரியும் எல்லாருக்கும். அதனால உளவுத்துறையோ அல்லது காவல்துறையோ அப்படி வந்து என்ன யதார்த்தத்திற்கோ சட்ட ரீதியாகவோ சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காகவோ இங்கு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா பாதுகாப்பு கொடுப்பதற்காகவோ உளமாற சரியாக சமன் பக்கச்சார்பற்று இருந்தார்களா என்ற பார்வை என்ன பார்க்கப்பட வேண்டியது என்பது ஆட்சியாளர்களுக்கு முக்கியம். அதைத்தான் வந்து கவனிக்கணும் என்பதுதான் நாம் வைக்கக்கூடிய அழுத்தமாக இருக்குது. அதனால ஏதோ எதிர்த்தரப்பு சொன்னாங்கிறதுக்காக என்ன அவர்கள் மேலே வந்து வழக்கு போட்டுற முடியும். கையில் ஆட்சி வைத்திருப்பவர்கள் போட முடியும். மாற்று கருத்து சொல்வதை கருத்துரிமைகளுக்கு என்ன மறுப்பது போல வந்து பிடிக்க முடியும். இது வந்து எப்படின்னு சொன்னா என்ன, மோடி தான் வந்து கோதி மீடியான்னு சொல்லி போட்டு கருத்துரிமை மறுப்பு என்று செய்கிறாரு என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது தமிழக முதல்வர் உட்பட என்ன சொல்லி கொண்டிருக்கும் போது, இந்தியா கூட்டணியில் சொல்லி கொண்டிருக்கும் போது ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க நாம ஊடகவியலாளரா. அதை நீங்களே செய்யும்பொழுது போட்டியா? இதுலேயுமா போட்டி? தமிழ்நாடை வளர்ப்பதில் போட்டி இருக்கணுமே தவிர கருத்துரிமை கழுத்தை நெரிப்பதில் போட்டி இருக்கக்கூடாது. அதனால வந்து இது வந்து மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் பிழைகளாக வந்து விழுந்து விடக்கூடாது என்பதில் என்ன கவனமாக இல்லையா என்றுதான் நம்ம கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு.
இந்த ஒரு நபர் ஆணையம், ஓய்வு பெற்ற நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன், இந்த ஆணையம் வந்து இந்த விசாரணை நடத்தி ஆஹ் தேர்தலுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க.
இது வந்து ஒரு நபர் ஆணையம் என்பது ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து எப்போ கொடுக்கிறோமோ அப்பொழுது அது வந்து எதையும் செயல்படுத்த முடியாது. அது தான் பார்த்ததை என்ன கருத்துக்களாக கொடுக்க முடியும், ஆலோசனைகளாக. அந்த ஆலோசனைகளை அரசு ஏற்கலாம், ஏற்காமல் இருக்கலாம். இதற்கு நிரூபணம் தான் இதே அருணா ஜெகதீசன் என்ன அதிமுக ஆட்சியில் நடந்த துப்பாக்கிச் சூடான தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை பற்றி ஆய்வு செய்து அதில் வந்து சம்பந்தப்பட்டவர்கள் என்று அவர் ப பட்டியலிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும் என்று காவல்துறை அதிகாரிகள் யார் யாரை கொடுத்தார்களோ அவர்கள் மீது இந்த நான்கு ஆண்டுகளாக என்ன முதலே கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வைத்த முதல்வர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது நாடறிந்த செய்தியா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது அதனுடைய விதி, அடிப்படை விதி.
தேர்தல் வருது இல்லை சார்?
ஆணையம் அமைச்சாச்சுன்னா எப்போ வந்து இது மாதிரி ஓய்வு பெற்றவரை வச்சு ஆணையம் அமைச்சாச்சுன்னா அதனுடைய பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று சட்டத்தில் விதி இல்லை. இது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டதுதான் அது. அதனால அதை என்னன்னா இந்த நடவடிக்கைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு காரணம் யார், பின்னணி யார், அதை ஆய்வு செய்யுங்கள் என்று கொடுக்கப்படவில்லை. இது போன்று நடக்க விடாமல் எதிர்காலத்தில் தடுப்பதற்கு என்னெல்லாம் தடுப்பு நடவடிக்கைகள் செய்யலாம் என்பதைத்தான் ஆய்வு செய்ய சொல்லி கொடுத்திருக்கிறது. அது முதல்ல புரியணும். பழைய தூத்துக்குடியில் அருணா ஜெகதீசன் போடும் பொழுது கொடுத்தது என்னன்னு சொன்னா, பின்னணி யார் காரணம் எல்லாத்தையும் ஆய்வு பண்ண சொல்லி கொடுத்தது எடப்பாடி ஆட்சியில. அதை வந்து அவங்க கொண்டு வந்து சமர்ப்பித்தது என்ன ஸ்டாலின் ஆட்சியில. அது வேறு. அதே மனிதராக இருக்கலாம், அவருக்கு வந்து நல்ல ரெப்புடேஷன் இருக்கு, அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு என்பதனால் அவரை வந்து போடலாம்னு சொல்லி போட்டு முதலமைச்சர் ஆலோசனை சொல்லியிருக்கலாம், அதை அவர் செஞ்சிருக்கிறாரு, நல்ல விஷயம். ஆனால் அவர் கொடுத்திருக்கிற ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லுவான், அந்த ஆணையத்திற்கு கொடுக்கக்கூடிய வழிகாட்டல் என்னன்னா, இனி இது ஒன்றும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அருணா ஜெகதீசன் நேற்று வந்து இறங்கி அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் பேசும் பொழுது, பாதிக்கப்பட்டோர் மத்தியில் பேசும் பொழுது, பலியானவர்கள் வீடுகளில் பேசும் பொழுது, ஒரு திமுக காரர் வந்து பேசுவதும் என்ன ஒரு தாவேக்காரர் வந்து பேசுவதுமாக அங்கே நடந்த விவாதங்கள் என்பது காணொலியா வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க சொல்றாங்க, அருணா ஜெகதீசன் சொல்றாங்க, அந்த முன்னாள் நீதியரசர் சொல்றாங்க, ஆணையத்தினுடைய தலைவர் சொல்றாங்க, நேரடியாக நாம் இந்த ஒருவர் குற்றம் சாட்டுவது என்பதை தாண்டி இனிமேல் இது போன்று நடக்கக்கூடாது என்பதற்கு என்னெல்லாம் தடுப்பு நடவடிக்கை செய்யலாம் என்ற ஆய்வுக்காக வந்திருக்கோம், அதனால அந்த போன்ற ஆலோசனைகள் சொல்லுங்க என்று கேட்காங்க. இதை விட வேற என்ன வேணும்? அதனால இது வேறு. இதையும் அப்பொழுது நடந்த அருணா ஜெகதீசனுடைய ஆய்வு அறிக்கைக்கான காரணங்கள் என்ன செய்யணும் என்று கொடுக்கப்பட்ட வழிகாட்டல்கள் வேறு என்பதையும் புரிந்து கொள்ளணும்.
சார், இப்ப விஜய் கட்சியுடைய அந்த பிரச்சாரம் என்பது இந்த தேர்தல் அதை முன்னிட்டு அது எப்படி போகும் சார்?
அதுதான் அவங்க போயிட்டு இருக்காங்கல்ல, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் நாங்கள் வந்து பண்ண மாட்டோம், கொஞ்சம் பின்வாங்கியிருக்கோம்ன்றாங்க.
ம்.
மறுபடியும் இப்போ என்னன்னு சொன்னா அவருக்கு ஆதரவாக
இல்ல, இந்த வழக்கு இருக்கிற பட்சத்துல நான் கேட்கிறேன். இப்ப வந்து இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க தானே சார், வழக்கு தொடுத்திருக்காங்கல்ல.
அதெல்லாம் சட்ட ரீதியாக அவங்க டீல் பண்ணுவாங்க.
ஸோ அது அது ஒரு ப்ராசஸ் இருக்கும் பொழுது இது மாதிரி பிரச்சாரத்தை தொடரலாமா?
அவங்க தான் மதுரை கோர்ட்டில் போய் கொடுன்னு சொல்லிட்டாங்க. உடனே மதுரை நீதிமன்றத்தில் போய் அவங்களுடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஆவணங்கள் வச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாரு, ஆதாரபூர்வங்கிறாரு எதிர்த்தரப்பு மேலே, ஆளுங்கட்சி மேலே. உடனே இன்னைக்கு எடுக்கிறதா சொல்றாங்க. எடுத்து போ எடுப்போமே தவிர என்ன வெள்ளிக்கிழமை தான் விவாதிப்போம்னு சொல்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் அதற்கு பிறகுதான் விவாதிப்போம் என்பதாகெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கேன். அதனால நீதிமன்றம் எப்போ விசாரணை செய்யுதோ அப்பொழுதுதான் அந்த விசாரணையை ஒட்டி நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை ஒட்டி தான் புரியும் நமக்கு.
அப்ப இன்னும் சில மாதங்கள் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. அப்ப அதற்குள்ள இந்த வழக்குகள் வந்து முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
ஆறு மாதத்துக்குள்ள இல்லை, இப்போ உடனடியாகவே எல்லாமே வந்து விரைவுபடுத்தும்.
முடிச்சு இதுக்கான இதை சொல்லிடுவாங்களா சார்? நீங்க சொன்ன மாதிரி அந்த கூட்டத்துல என்ன நடந்தது, பின்னணி யாரு, யார் காரணம், இதெல்லாம் கிளியரா கொடுத்துருவாங்களா சார்? அதுக்கு முன்னாடி நான் கேட்கிறேன், ஏப்ரலுக்கு முன்னாடி கொடுத்துருவாங்களா சார்?
யாரும் காரணம் இல்லாமல் இயற்கையில் மக்களுடைய ரசிகர்களுடைய ஆதரவாளர்களுடைய உணர்ச்சி வசப்பட்டதனால் அந்த இடங்களெல்லாம் போதாததனால் அந்த இடங்கள்ல வந்து தெருவுக்குள்ள வந்து ச சந்துக்குள்ள போக முடியாம மோட்டார் பைக்குகள்லாம் இருந்ததுனால் விழுந்ததனால் என்ன அடுத்து வந்து இந்த மஞ்சள் வாகனம், விஜயினுடைய வாகனம் உள்ளே வரும் பொழுது அப்படியே அதற்கு வழிவிடுறதுக்காக பின்னால தள்ளும் போது பின்னால் உள்ளவங்க தள்ளும் பொழுது விழுந்ததனால், அல்லது அந்த பள்ளத்தில் வந்து செப்டிக் டேங்குக்குள்ள விழுந்ததனால், இப்படி எல்லா காரணங்களும் என்ன என்ன காரணங்கள், இயற்கையாக எப்படிலாம் நடந்தது, அப்ப எப்படியெல்லாம் தடுப்பு நடவடிக்கைகள் பண்ணணும் என்பதை ஆலோசனைகளாக அவங்களும் பரிந்துரைகள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோருமே ஆக்கபூர்வமாக பாசிட்டிவாக அணுகுவாங்க. அதனால் நெகட்டிவாக அணுகியது போதும், பாசிட்டிவாக அணுகுவோம் என்பதை நோக்கி நாடு போச்சுன்னா தேர்தலை காரணமாக காட்டியாவது என்ன, காரணம் காட்டாத பொழுது உள்ளது வேற. என்ன எல்லோரும் வந்து திருந்தி நல்ல முகத்துடன் மக்களை சந்திப்போம் என்று வந்தாங்கன்னா நாட்டுக்கு நல்லது தான்.
இப்ப எலெக்ஷன்ல டிவிக்கே போட்டியிடுவது அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்ல சார்?
அதெல்லாம் ஒன்றும் அதாவது அந்த முயற்சிகள்லாம் வரலாம், தடுக்கலாம், மறுபடியும் அதையும் எதிர்த்து வரும்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
மக்கள் அதிகமாக திரள்கிறார்கள் அவருக்கு என்பதனால்தான் அதிமுக எடப்பாடியாரும் சரி, என்ன அவரை விமர்சனம் பண்ணி கொண்டிருந்த சீமானும் சரி, என்ன பாஜகவும் சரி, அண்ணாமலை கூட எல்லோருமே என்ன விஜய் குற்றம் சொல்லாதே என்ற விஷயங்களை எடுத்துட்டு வராங்க. அப்போ மையமாயிருச்சு அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்பதற்கு ஆதரவாக ராகுல் காந்தி பேசியது எல்லாமே சேர்ந்து மையமாயிருச்சு.
ம்.
அதனால அவருக்கு வந்து அரசியல் ரீதியில் மக்கள் மத்தியிலிருந்து கிடைத்த ஆதரவு என்ற பலத்தை விட அரசியல் அரங்கில் உள்ள தலைமைத்துவம் கொண்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து வரக்கூடியது வலு சேர்க்கும் என்பதாகத்தான் வந்து முடியுது.
தேர்தல் ஆணையம் இதை வந்து கவனிக்குமா சார்?
எல்லாத்தையும் எல்லாரும் கவனிப்பாங்க, தேர்தல் ஆணையம் எல்லாம் கவனிக்க முடியாது, நீதிமன்றம் தான் கவனிக்குமே. தேர்தல் ஆணையம் ஆதாரங்களுடன் கொடுத்தா ஒரு கட்சியினுடைய பதிவை அதற்காக நீக்க முடியாது. இது பதிவு செய்யப்பட்ட கட்சி தான்.
ம்.